எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய என்னை வாழ வைக்கும் தெய்வங்கள் என்று கூட நான் சொல்லலாம். எங்கள் இரத்தத்தின் இரத்தமான என் சமுதாய உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் இந்த இனிய மாலை நேரத்திலே என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி என்று நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், ஒரு போராட்டம் வெற்றி பெற்றுவிட்டது என்று சொன்னால் அதற்கு நன்றி தெரிவிப்பதற்கு ஒரு நல்ல மனம் வேண்டும். அது என் சமுதாயத்திற்கு இருக்கிறது. அந்த பாராட்டை தெரிவிப்பதை பெற்றுக்கொள்வதற்கு ஒருவர் போராடி இருக்கிறார், முதலில் கை கொடுத்திருக்கிறார், அதை பெறுவதற்காக அவர் இங்கே வருகை தந்திருக்கிறார். இது இரண்டு சமுதாய இணைவு நிகழ்ச்சியாக கூட நாம் பார்க்கலாம். அதற்காக இது இரண்டாவது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி என்று நான் சொல்லுவேன். நாடார் சமுதாயத்தில் பிறந்தேன் என்பதற்காக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஏன் தெரியுமா? எங்கும் அநீதி என்று ஒன்று வந்துவிட்டால் எதிர்த்து நின்று போராடு என்று என்னுள் விதையை விதைத்தது என் சமுதாயம். எதற்கும் எவருக்கும் பயப்படாதே, கோழையாக வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தது என் சமுதாயம். எனவே அதற்காக நான் இந்த நேரத்தில் பெருமைப்படுகிறேன். என் தகப்பனார் அவர்கள் அடிக்கடி கூறுவார், உழைத்து உழைத்து ஓடாய் போனது நம் ஜனம், ஊருக்காகவே உழைத்தது நம் ஜனம். நாடார் என்பவர் பொன் நாடார், பொருள் நாடார், எதையும் நாடார். நாம் அரசியலையும் அரசாங்கத்திலும் நேர்ந்தவர்கள்தான், பொட்டலம் அடிக்க மட்டும் உரியவர்கள் அல்லர் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்ட வேண்டும் என்று சொல்லுவார். அந்த வகையில் இன்றைக்கு காமராஜர் அவர்கள் கொண்டு வந்து காட்டினாரே மதிய உணவு திட்டம், அந்த திட்டத்தை அடிக்கவோ மாற்றி அமைக்கவோ எந்த கட்சியாலும் முடிந்ததா? முடியாது. உலகத்திலேயே அப்படி ஒரு திட்டம் இன்றைக்கு கிடையாது என்கின்ற அளவிற்கு நம் சமுதாயம் இந்த உலகத்திற்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் ஒரு வரலாற்று பிழை, அந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது, மேடையில் ஏறும் பொழுது வேதனையாக இருந்தது. ஒரு வரலாற்று பிழை, அதை தீர்ப்பதற்கு ஒருவர் மருத்துவர் வந்திருக்கிறார், தொடங்கி இருக்கிறார். நன்றி ஐயா. யாரை பற்றி எந்த பாடத்திட்டத்தில் எழுதுவது? யாரை பற்றி எங்கே எழுதுகிறீர்கள்? எங்கள் சமுதாயத்தை பற்றி நீங்கள் எழுதுவீர்கள், நாங்கள் எல்லாம் அங்கே இருந்து அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போமா? முடியாது. பனி மூட்டம் என்றார்கள், வானிலை சரியில்லை என்றார்கள், எந்த விமானமும் ஓடவில்லை என்றார்கள். வருகை தந்தே ஆக வேண்டும். காமராஜர் அவர்களின் சார்பாக இந்த கூட்டத்திற்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி தர வேண்டும் என்று வந்தேன். அண்ணன் கராத்தே செல்வின் அவர்களின் சார்பாக நன்றி கோரியே தீர வேண்டும் என்று வருகை தந்தேன். வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களின் இங்கே நன்றி சொல்லியே தீர வேண்டும் என்று இங்கே வந்தேன். என் அன்பு சகோதரன் ராக்கெட் ராஜா அவர்களுக்காக நன்றி சொல்லியே தீர வேண்டும் என்று. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்காக நமது ஐயா அவர்களைப் போல இன்னும் எத்தனையோ தலைவர்கள், இது அரசியல் சார்பற்ற ஒரு பாராட்டு விழா. இங்கே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் மத்திய அமைச்சரை சந்தித்து கொடுத்தார்கள், நானும் கொடுத்தேன், இதை திருத்தியாக வேண்டும் என்று. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதற்காக ரெப்ரசன்டேஷன் கொடுத்தார்கள். அதே போல திமுக தலைவர் கருணாநிதி அவர்களின் சார்பாகவும் கொடுக்கப்பட்டது. இதுபோல எத்தகைய தலைவர்கள் இதற்காக மத்திய அரசாங்கத்திடம் முறையிட்டிருந்தாலும் அவர்களுக்கு நன்றி, மோடி அவர்களுக்கு நன்றி. அதே போல உடனடியாக இதை எடுத்தே ஆக வேண்டும் என்று இதற்காக பாடுபட்ட ஜவடேகர் அவர்கள், இன்னும் சொல்ல போனால் மத்திய இந்த கல்வி அமைச்சர் உபேந்தர் குஷ்வா அவர்கள் முதல் நாளே சென்று நான் நன்றி தெரிவித்தேன். ஏன் தெரியுமா? நாங்கள் வெறுமன ஆப்ளிகேஷனுக்காக மட்டும் வருபவர்கள் அல்ல, நன்றி தெரிவிக்கும் கூட்டம் எங்கள் கூட்டம் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த நாளே சென்று நான் நன்றி தெரிவித்தேன். எனவே நம் சமுதாயம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் இந்த இந்தியாவில் நாம் ஒரு சிறப்பான ஒரு அங்கத்தினர் என்பதனை நாம் நிரூபிக்க முடியும்.